பகுஜன் சமாஜ் கட்சி சார்பாக முதல் கட்ட வேட்பாளர் பகுஜன் சமாஜ் கட்சியின் நிறுவன தலைவர் ஐயா கன்சிராம் அவருடைய பிறந்த நாள் முன்னிட்டு 25 வேட்பாளர்களை நம்மளுடைய பகுஜன் சமாஜ் கட்சி தேசிய தலைவர் பெகஞ்சி அவர்கள் முதல் கட்ட வேட்பாளர் அறிவித்தார். அதன் பிறகு இப்பொழுது இரண்டாவது கட்ட வேட்பாளர்களை 14 வேட்பாளர்களை உறுதி செய்துள்ளார். அது தேசிய தென்மண்டல ஒருங்கிணைப்பாளர் முன்னாள் ராஜ்யசபா உறுப்பினர் ஐயா அசோக் சுத்தாதி அவர்கள் இன்று பத்திரிகையாளர் சந்திப்பில் உங்களிடம் அறிவித்தார். அந்த பட்டியலை 14 தொகுதி பட்டியலை இப்போது அறிவிக்கப்படும். திருவள்ளூர் பாராளுமன்ற தொகுதி தனி தொகுதி அன்பு சகோதரி தமிழ்மதி அவர்கள், கிருஷ்ணகிரி சகோதரர் தமிழ்ச்செல்வன் அவர்கள், திருவண்ணாமலை சக்திவேல் அவர்கள், ஆரணி எம் துரை அவர்கள், விழுப்புரம் ஜி கலியமூர்த்தி அவர்கள், நாமக்கல் வி ராமன் அவர்கள், பொள்ளாச்சி பெஞ்சமின் கிருபாகரன் அவர்கள், திருச்சிராப்பள்ளி அல்லிமுத்து அவர்கள், பெரம்பலூர் மணிவாசகம் அவர்கள், கடலூர் தணிகை செல்வன் அவர்கள், சிதம்பரம் நீலமேகம், தேனி திருமதி ஜீவா அவர்கள், ராமநாதபுரம் சிவானந்தம், திருநெல்வேலி தேவேந்திரன் அவர்கள். இது ரெண்டாம் கட்ட வேட்பாளரை நம்மளுடைய தேசிய தலைவர் பெகஞ்சி அவர்கள் ஆணைக்கிணங்க ஒருங்கிணைப்பாளர் அறிவித்தார். இந்த தேர்தலில் நம்மளுடைய திருவள்ளூர் பாராளுமன்ற வேட்பாளர் மாநில பொறுப்பில் இருக்கக்கூடிய மாநில அலுவலக செயலாளர் இருக்கக்கூடிய அன்பு சகோதரி தமிழ்மதி அவர்கள் நீண்ட காலமாக பகுஜன் மக்களாக இருக்கக்கூடிய பிசி, எம்பிசி, மைனாரிட்டி, எஸ்சிஎஸ்டி மக்களுக்கு பணியாற்றி வருகிறார். அவர் சமூக பணின்றது கட்சியை சார்ந்து கூட அவங்களுடைய பணியை வந்து பணி செஞ்சுருக்கிறாங்க. அவன் அந்த வேட்பாளரை வந்து இன்னைக்கு வந்து மத்திய ஒருங்கிணைப்பாளர் அசோக் சுத்தாஜி அவர்கள் இன்று நடைபெறுகின்ற இந்த பொதுக்கூட்டத்தில் அறிவித்தார்.
திமுகவோட தேர்தல் அறிக்கை எப்படின்னு
தேர்தல் அறிக்கையே அது மக்களை ஏமாற்றுறது. தேர்தல் அறிக்கையை இன்னைக்கு வரைக்கும் பகுஜன் சமாஜ் கட்சியில் தேர்தல் அறிக்கை கிடையாது. ஏன்னா நம்ம வந்து ஆட்சி பொறுப்பேற்றோன்னு அரசியல் சட்டத்தில் கான்ஸ்டியூஷனில் ஓத்து எடுக்கிறோம். அந்த கான்ஸ்டியூஷனில் நாட்டில் இருக்கிற 130 கோடி மக்களுக்கு தலையெழுத்து இருக்குது. அதில் கல்வி எப்படி கொடுக்கணும், நம்ம மக்களுக்கு எப்படி கல்வி கொடுக்கணும், படித்தவங்களுக்கு எப்படி வேலை வாய்ப்பு கொடுக்கணும், நிலையற்ற மக்களுக்கு எப்படி நிலத்தை பிரித்து கொடுக்கணும், தொழில் எப்படி செய்யணுன்றத ரொம்ப தெள்ள தெளிவாக கான்ஸ்டியூஷன்லேயே இருக்கு. அதனால தான் இன்னி வரைக்கும் பகுஜன் சமாஜ் கட்சி தேர்தல் அறிக்கை கிடையாது. இன்னி வரைக்கும் பகுஜன் சமாஜ் கட்சி 4 முறை முதலமைச்சராகி ஒரு தேசிய கட்சி இருந்தா கூட இன்னி வரைக்கும் மக்கள்கிட்ட ஒரு அப்பீல் கொடுக்குறாங்க.
இந்த அப்பீல் தவிர தேர்தல் அறிக்கைன்றதே கிடையாது. தேர்தல் அறிக்கைன்றது இன்னி வரைக்கும் தேர்தலில் நடத்துகிற செய்கிற ஒரு ஏமாற்று வேலை தான் எல்லா கட்சியும். இதை செய்கிற அதை செய்கிற மக்களை வந்து இன்னைக்கு வந்து அவங்கள கையேந்திர வாக்காளர்களை மக்களை கையேந்திர நிலைமைக்கு உருவாக்குறது தான் தேர்தல் அறிக்கை. தேர்தல் அறிக்கை என்ன செய்ய போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றதே கிடையாது. தரமான கல்வி கொடுத்தா போதும். இன்னைக்கு தேசிய மண்டல ஒருங்கிணைப்பாளர் வந்து சொன்னார், இது நாட்டில் ஒரு கல்வி திட்டம் இருக்குதா, ஒரே கல்வி இருக்குதான்னா கிடையாது. வர்ண கோட்பாடுல 4 விதமான கல்வி இருக்குது. இன்னைக்கு அதே தான் இன்னைக்கு வந்து வேலை வாய்ப்புன்றது எம்ப்ளாய்மெண்ட்டே கிடையாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய பிஎஸ்என்எல்ன்ற 80,000 பேர் எம்ப்ளாயிஸ் வந்து வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் கொடுத்தாச்சு. இதே இன்னைக்கு பிஜேபி செய்கிற வேலை வாய்ப்பு இத்தனை கோடி 2 கோடி பேரை வேலை வாய்ப்பு கொடுப்பேன்னாங்க. ஆனால் 80,000 பேர் வெளியேற்றிருக்காங்க. இது போல் ப்ரைவேட் செக்டார்லேருந்து இன்னைக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து வெளியில் இருக்கக்கூடிய நிறுவனத்துலேருந்து எல்லாமே இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய அதானி அம்பானியுடைய தனியார் மயமாக்குறது எல்லாமே இருக்குது. இன்னைக்கு அரசாங்க வேலை வாய்ப்புன்றது கேள்விக்குறியா இருக்குது. அதனால என்று இன்னைக்கு அதே தான் திமுக ஆட்சி கூட இன்னைக்கு வந்து துப்புரவு பணி கூட தனியார் மயமாக்கிட்டாங்க. ஒரு எம்ப்ளாய்மெண்ட்ன்றதே கிடையாது. அரசாங்க வேலை வாய்ப்புன்றது அவனுடைய சுயமரியாதை, தனித்தன்மையை பாதுகாக்கிறது தான். இன்னைக்கு அப்படியேப்பட்ட 80,000 பேர் இன்னைக்கு பிஎஸ்என்எல்லேருந்து வெளியே அனுப்பிச்சிட்டாங்கன்னா என்னடான்னா ஒரு நல்ல செட்டில்மெண்ட் கொடுக்குன்றாங்க. அடுத்த தலைமுறைக்கு என்ன, அடுத்த அவன் மகனுடைய அவனோட குழந்தைய எதிர்காலம் எப்படி இருக்க போகுது அப்படின்றது இன்னி வரைக்கும் அது ஒரு கேள்விக்குத்தாவே இருக்குது. ஒரு வேலை வாய்ப்புன்றது அவனுடைய தன்மான சுயமரியாதை. ஒரு குழந்தைக்கு ஒரு பெண் பார்க்க போகணும், ஒரு திருமணம் நடக்குது, மாப்பிள்ளை எங்கே வேலை செய்யறான்னு கேட்குறான். மாப்பிள்ளை தனியார் மயம் பண்ணா தனியார் மயத்தை மூடிட்டா என்ன பண்ணுறது? தொழில் செய்கிறாரு, லாஸ் ஆகிட்டா என்ன பண்ணுறது? ஒரு வேலை வாய்ப்பு எம்ப்ளாய்மெண்ட்டுன்னும் போது, அரசாங்க வேலை வாய்ப்புன்னும் போது அது சகப்பாக இருக்கிறாரு, கருப்பாக இருக்கிறாரு, ஒல்லியாகிறாரு, குண்டாக இருக்கிறாரு, உடனே பெண்ணு கொடுத்துட்றாங்க. என்னடான்னா அந்த வேலை வாய்ப்புன்ற ஒரு தன்மான சுயமரியாதை கிடைக்கும். இன்னைக்கு இருக்கக்கூடிய தாய்ங்க பிள்ளைங்கிட்ட, சொந்த மகன்கிட்ட மகள்கிட்ட குடும்பத்தில் வாழறாங்கன்னா ஒரு அரசாங்கத்தில் வேலை செய்த கணவனை வேலை செய்து கணவன் இறந்துட்டா கூட அந்த தாய் அந்த மனைவியாக இருக்கக்கூடிய அவங்களுக்கு அந்த வயதான காலத்தில் கூட அவங்களுக்கு பெரிய பாதுகாப்பு இருக்குது இறக்குற வரைக்கும். ஆனால் சொந்த பிள்ளைங்கிட்ட கூட ஒரு கௌரவத்தோடு இருக்கிறாங்கன்னா அந்த பென்ஷன் வாங்குறதால தான். அதனால் அப்படியாப்பட்ட எம்ப்ளாய்மெண்ட்டுன்றது இன்னை வரைக்கும் வந்து இன்னைக்கு எல்லாமே தனியார் மயமாயிடுச்சு. எம்ப்ளாய்மெண்ட்டே கிடையாது. இன்னைக்கு 55 வருஷம் காங்கிரஸ் ஆண்டது, அவங்களுடைய எம்ப்ளாய்மெண்ட் என்ன டெவலப்மெண்ட்டு அப்படின்னா கிடையாது. இன்னைக்கு கேலி குத்தா இருக்குது. இன்னைக்கு மாநில ஆட்சி இருக்குது, எம்ப்ளாய்மெண்ட் என்ன ஆச்சுன்னா கிடையாது. இன்னைக்கு போக்குவரத்து துறையிலேருந்து மின்சாரத்துறையிலேருந்து இன்னைக்கு திமுக அரசு வந்து தனியார் மயமாக்குது. இப்போ என்ன ஒன்றிய அரசு என்ன குற்றச்சாட்டு சொல்றாங்க அதே தான் இருக்குது. அரசியல் என்ன வேற எதுனா மாற்றம் இருக்குது. அவங்களுடைய கொள்கை கோட்பாடு பாலிசி பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்குது.
இன்னைக்கு கடைசியாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, இன்னைக்கு அன்னைக்கு பெரியவங்களாம் பேசுவாங்க, அப்பா கவர்மெண்ட் வேலை பெருக்கிற வேலையாக இருந்தாலும் கவர்மெண்ட் வேலை கிடைச்சா போதும், ஒரு கௌரவமாக இருப்பாங்க. அந்த பெருக்கிற வேலையை அந்த துப்புரப்பணி வேலை செய்யறதுக்கு கூட இன்னைக்கு அரசாங்கம் வந்து தனியார் மயமாயிடுச்சு. தனியார் மயன்றது என்னன்னா, அவன் ஒரு ஒரு தொழிலை வந்து ஒரு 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 தனியார் மயத்தை பலப்படுத்துறதுக்கோ, அவங்க ஆட்சியாளர் வந்து அதை பார்ட்னர் ஆகிறதுக்கோ, அவங்க சொந்தமாக லாபம் சம்பாதிக்கிறது தான் இன்னைக்கு தனியார் மயமாக இருக்குது. அதனால் எம்ப்ளாய்மெண்ட்டே கிடையாது. நிலன்றது எல்லாருக்கும் இருக்குதா, சமமாக இருக்குதா அப்படின்னா கிடையாது. தொழில்ன்றது இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 60 தொழிலதிபருக்காக தான் பேங்கிங் சிஸ்டம் இருக்குது. 60 தொழிலதிபர் தான் இருக்கிறாங்க. சாதாரண மக்கள்லாம் யாரும் தொழிலை செய்யறது இல்லை. நீங்கள் வளர்ந்த நாடாக இருக்க சைனாவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மேன் பவரை சரியாக பயன்படுத்துகிறாங்க. நம்மளோட மக்கள் தொகை அதிகமாக இருக்குது. அந்த மக்களை வந்து அவங்க வந்து சரியாக பயன்படுத்துகிறாங்க. ஒரு ஏஜ்டு பர்சன் இருந்தாலும் சரி தொழில் செய்கிறாங்க. அதனால தான் இன்றைக்கி நம்ம பயன்படுத்தல, வீட்டில் இல்லை, அலுவலகத்தில் இல்லை, இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த இடத்துல கூட சரி, சைனாவுடைய பொருள் இன்னைக்கு வந்து 75% அவங்க அங்கேருந்து உற்பத்தி ஆகிற பொருள் நம்ம பயன்படுத்துறோம். என்னன்னா மக்களை சரியாக பயன்படுத்துறாங்க, மேன் பவரை சரியாக பயன்படுத்துறாங்க. இங்கே அதிக மக்கள் தொகை இருக்கக்கூடிய இந்த மக்களை வந்து பயன்படுத்துறது கிடையாது. யாருமே தொழிலை செய்யறதில்லை. தொழில்னா என்னன்னு தெரியாது இருக்கு. இந்த 60 தொழிலதிபருக்காக தான் இன்னைக்கு தொழில் இருக்குது. அதுதான் காங்கிரஸ், அதான் பிஜேபி, அதே தான் இன்னைக்கு திராவிட கட்சி ஒரு இருக்கா, திமுக அதிமுக அதை தான் ஃபாலோ பண்ணுறோம். அதனால தான் இன்னைக்கு பகுஜன் சமாஜ் கட்சி மட்டும் ஒரு மாறுபட்ட கட்சின்றது சொல்றதுக்கு என்னன்னா, தரமான கல்வி இருக்குது. ஆனால் தன்மானத்தோட வாழறதுக்கு, சுயமரியாதை இருக்கிறதுக்கு தரமான கல்வி இருக்கணும், வேலை வாய்ப்பு, ஒரு தொழில் செய்யறதுக்கு வாய்ப்பு கொடுக்கணும், நிலம் இருக்கணும், ஒரு மருத்துவம் இருக்கணும். இதுதான் நம்மளுடைய தேர்தல் அறிக்கைன்றது கிடையாது. நம்மளுடைய கான்ஸ்டியூஷனை நடைமுறைப்படுத்த, அரசமைப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்துறது தான் எங்களுடைய கட்சியுடைய கொள்கை கோட்பாடு.
இப்ப தேர்தல் நெருங்கி வரும் நேரத்துல இன்னைக்கு காலையில பாத்தீங்கன்னா அமலாக்கத்துறை 10 இடத்துல வந்து சோதனை பண்ணிருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பிஜேபியுடைய கட்டுப்பாட்டில் அமலாக்கத்துறை மட்டும் இல்லை, சிபிஐ இல்லை, தேர்தல் ஆணையர் கூட அவங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்காங்க, நீதிமன்றம், இன்னைக்கு இராணுவம் எல்லாமே அவங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. அவங்க பிஜேபி என்ன வேணா செய்யறதுக்கு இன்னைக்கு தயாராக இருக்காங்க. அதுவும் முக்கியமாக தமிழ்நாடு வந்து ரொம்ப குறிப்பாக வந்து பிஜேபி ஆர்எஸ்எஸ் ரொம்ப கவனம் செலுத்துகிறாங்க. ஏன்னா இங்கே வந்து தமிழ்நாட்டில் ஒரு நூறாண்டு காலமாக பிராமணன் அல்லாத ஒரு இயக்கம் இருந்த வரலாறு, அதை திராவிட கட்சியில் எப்படி அழிக்கணுன்றது இருக்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி திராவிட கட்சியினுடைய அவங்களும் வந்து சுத்தமாக யாரா ஒரு நியாயமாக இருக்கிற மாதிரி தெரியல. அதனால் இன்றைக்கி வந்து அவர் முக்கியமாக கவனம் செலுத்தி ஒரு 5 முறை வந்தாச்சு மாநிலத்தில் நாட்டுடைய பிரதமர். நீங்கள் இன்றைக்கி வந்து எப்படி தேர்தல் அவங்க வந்து எப்படி யுத்தத்தை எப்படி கையாள போகிறாங்க நீங்கள் கண் எதிர்க்க பார்க்க போகிறாங்க. ஏன்னா இன்றைக்கி அதிமுகன்றது 4 பிரிவாக இருக்குது.
அதனால் இன்னைக்கு பிஜேபி எல்லாரையும் வந்து அவங்களுடைய அதிகாரத்தை வச்சு எல்லாரும் கூட்டணி சேர்க்குறாங்க. இந்த கூட்டணி வச்சு இன்னைக்கு வந்து அவங்க வந்து கால் ஒன்று பார்க்குறாங்க. அதுக்கு ஒரே நம்பிக்கை வந்து இவிஎம் இயந்திரம் தான் அவங்களுக்கு ஒரே நம்பிக்கை. ஏன்னா மக்கள் மத்தியில் வந்து மக்கள் வந்து நம்ப வைக்கணும். இப்போ அதிமுக ஓட்டை வந்து அவங்க வாங்க போகிறாங்க. அது எப்படி வாங்க போகிறாங்க, எப்படி ஏமாற்ற போகிறாங்க அதிமுக சேர்ந்தவங்க. ஏன்னா மக்கள் மத்தியில் என்ன அப்பா அதிமுக 4 பிரிவுன்னு இருந்ததுப்பா, அதனால் அந்த ஓட்டெல்லாம் அதனால் போயிட்டாங்க. அதனால தான் நீங்கள் நடைப்பயணமே அண்ணாமலையோடைய நடைப்பயணம் அதுக்கு தான். நீங்கள் 5 முறை மோடியை வந்து இங்கே வந்து 5 முறை தமிழ்நாட்டுக்கு வந்ததுக்கு அதுதான். நீங்கள் இவிஎம் இயந்திரத்தை அவங்க கையாள போகிறாங்க. தமிழ்நாடு கையாண்டுட்டு அதுக்கப்புறம் நடக்கிற தேர்தல் அரசியல், அது தேர்தல் முடிஞ்சு நடக்கிற அரசியலை நீ கண்ணெடுக்க பார்க்க போகிறோம். இது ஆரம்பத்துலேருந்து தேசிய தலைவர் தகஞ்சி வந்து சொல்லினே இருக்கிறாங்க. இவிஎம் மேலே நம்பிக்கை கிடையாது, அந்த இயந்திரத்து மேலே நம்பிக்கை இல்லை. அந்த இயந்திரத்தை வச்சு தான் பிஜேபி ஆட்சி அமைக்குது, பிஜேபி ஆட்சி அமைக்குது பல முறை சொல்லியாச்சு. வழக்கு கூட நீதிமன்றத்தில், சுப்ரீம் கோர்ட்டில் கூட நீதிமன்றத்தில் கூட வழக்கு கூட பண்ணாங்க. ஒரு கட்சி மட்டும் தான் அது வலியுறுத்துது. அது ஏதோ தோல்வியாளர்களுடைய குரல்னு நினைக்கிறேன். இது ஜனநாயகத்துடைய குரல். ஒரு மக்களாட்சி தத்துவன்றது மக்களால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டது தான் ஜனநாயகம். இது வாக்கு மூலியமா இந்த அதிகாரத்தை உருவாக்கும். இந்த வாக்கை வந்து இன்னைக்கு கேள்விக்குட்டாரு. இன்னைக்கு உலக நாடு முழுக்க எல்லா வளர்ந்த நாட்டிலேருந்து எல்லா பேலட்டிங் சிஸ்டம் தான் பயன்படுத்துறாங்க. இன்னைக்கு இந்தியாவில் மட்டும் இந்த இவிஎம் இயந்திரத்தை பயன்படுத்துறாங்க. இது பெரிய ஜனநாயகத்துக்கு பெரிய ஆபத்தா.
அதிமுக கூட்டணியில் புரட்சி பாரதம் கட்சிக்கு ஒரு சீட்டு தரதா சொல்லியிருந்தாங்க. இப்போ எதுவும் தரலை.
அது எனக்கு தெரியல, அது எனக்கு தெரியல,
அதை பற்றி உங்கள் கருத்து? உங்கள் கருத்து?
ஏன்னா பாக்கு வெத்தலையை மாத்திட்டோம், திருமண தேதியை அறிவிச்சுட்டு மாப்பிள்ளையை பின்னர் அறிவிப்போம் என்று தேமுதிக தலைவர் பிரேமலதா விஜயகாந்த் சொல்லியிருக்காங்க.
தெரியல, எனக்கு தெரியல, எனக்கு தெரியல.
எப்படி இப்போ ராகுல் காந்தி காங்கிரஸ் கட்சியோட மொத்த வங்கி கணக்கு,
ஏன்னா தேமுதிகன்னும் போது அவங்க இந்த கூட்டணின்ற ஒரு மாற்று வேணும்னு சொல்லிட்டு தான் அன்னைக்கு இருக்க காலத்தில் விஜயகாந்த் ஆதரிச்சாங்க, தேமுதிக ஆதரிச்சாங்க. 8%, 11, 12% ஓட்டு வாங்க. அதே அண்ணா திமுக கட்சி கூட போய் கூட்டணி சேர்ந்த பிறகு 42 சீட்டும் கொடுத்து 29 சீட்டு வெற்றி பெற்று எதிர்கட்சி தலைவராக வந்து 6 மாதத்துல நாக்க கட்சின்னு வெளியே வந்தார். அவருடைய அரசியலே முடியும். என்னடா இந்த கூட்டணின்ற பேரில் தான் கூட்டணின்றத கூட்டணி சொன்னா மாற்று நாங்கள் தான் சொல்லியிருந்தோம்னா இன்னைக்கு விஜயகாந்த் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய அரசியல் சக்தியாக இருந்திருப்பாங்க. அன்னைக்கு அதிமுக கூட கட்சி கூட கூட்டணி சேர்ந்ததால் தான். அதனால கூட்டணி சேர்வங்களுக்கு எல்லாருக்கும் ஆபத்து இருக்குதான் சார். இது எந்த கட்சி இருந்தாலும் சரி,
காங்கிரஸ் கட்சியோட அனைத்து வங்கி கணக்குகளும் முடக்கப்பட்டுச்சன. எங்கள் தேர்தல் பரப்புரைக்கு சொந்தமா செலவு கூட செய்ய முடியாத சூழ்நிலைக்கு நாங்க தள்ளப்பட்டோம்.
அதிகாரம் இருக்கும்போது எல்லா கட்சியும் அதே தான் பண்ணாங்க. இவங்க குற்றச்சாட்டு சொல்றாங்கன்னா, காங்கிரஸ் குற்றச்சாட்டு சொல்றாங்கன்னா, காங்கிரஸ் இருக்க ஆட்சி காலத்தில் அவங்க எப்படி வந்து சிபிஐ எப்படி பயன்படுத்தினாங்க, இன்கம் டேக்ஸு எப்படி பயன்படுத்தினாங்க, எப்படி நீதிமன்றத்தை எப்படி பயன்படுத்தினாங்க, எல்லாமே அவங்கள பயன்படுத்திருக்காங்க. இதே 2009 இவிஎம் மிஷினு கூட ஃபஸ்ட்டு வந்து முதல் முறையாக பயன்படுத்துனது அவங்க தான் காங்கிரஸ்.
அதனால் இது வந்து மாற்று இல்லை. அவங்க மாற்றா வந்து இவங்க அவங்க அதிகாரத்துக்கு வரும்போது இவங்களை வந்து அதிகாரத்தை தவறான முறையில் பயன்படுத்தும், இவங்க அதிகாரம் வந்து நான் அதே தான் பயன்படுத்துவேன். இந்த மாற்றா ஒன்றே இது இது ஒன்றே பதில் சொல்ல.
நன்றி நன்றி, thank you.